அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2024ஆம் வருடத்துல ஆயுத பூஜையும் சரஸ்வதி பூஜையும் எந்த தேதியில எந்த கிழமையில வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கல்விக்கு அதிபதியாக கூறப்படக்கூடிய அன்னை சரஸ்வதியை மனதார பூஜித்து வழிபடக்கூடிய நாள் சரஸ்வதி பூஜை. நாம் செய்யக்கூடிய தொழில் சிறப்படைய ஆயுத பூஜையாகவும் இந்த நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. 2024ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி புரட்டாசி மாதம் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை. நவராத்திரி குழுவின் 9ஆம் நாளாக சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜையும் வருகிறது. மீண்டும் ஒரு முறை அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி புரட்டாசி மாதம் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று சரஸ்வதி பூஜை. இந்த நாளில் அன்னையை வணங்கி அவரது அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.